வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். வைகுண்ட ஏகாதசி விழா. பெருமாள் கோவில்களில் கோவிந்தா கோஷத்துடன் சொர்க்கவாசல் திறப்பு. மதுபான கடையின் பூட்டை உடைத்து பணம் திருட்டு. இரண்டு சிறார் உட்பட மூன்று பேர் கைது. மதுபான கடையில் மோதல். வாலிபர் கொலை, உறவினர்கள் போராட்டம். இனி விரிவான செய்திகள். புதுச்சேரி நகரின் மையப்பகுதியில் காவல் நிலையம் அருகில் உள்ள மதுபான கடையின் பூட்டை உடைத்து ரூபாய் ஒரு லட்சம் பணத்தை திருடி சென்ற வாலிபர் மற்றும் இரண்டு சிறுவர் உட்பட மூன்று பேரை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். மேலும் வாலிபர்கள் மதுபான கடையில் இருந்து பணத்தை திருடி செல்லும் பரபரப்பு சிசிடிவி காட்சிகள் வெளியாகியுள்ளது. புதுச்சேரி நகரின் மையப்பகுதியில் ஒதியஞ்சாலை காவல் நிலையம் அருகில் தனியார் மதுபான கடை ஒன்று உள்ளது. இங்கு நேற்று முன்தினம் மதுபான கடையின் ஷட்டர் பூட்டுகளை உடைத்து கல்லாப்பேட்டியில் இருந்து ரூபாய் ஒரு லட்சம் ரொக்கப்பணத்தை மர்ம நபர்கள் திருடி சென்றனர். இதுகுறித்து கடையின் ஊழியர் பிரேம்குமார் ஒதியஞ்சாலை காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். இதுகுறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் அப்பகுதியில் உள்ள சிசிடிவி காட்சிகளையும் ஆய்வு செய்து மர்ம நபர்களை தேடி வந்த நிலையில் இந்த திருட்டு சம்பவத்தில் திருச்சி இபி சாலை சத்தியமூர்த்தி நகரை சேர்ந்த சச்சின் என்கிற சஞ்சய் மற்றும் இரண்டு சிறுவர்கள் ஈடுபட்டது தெரியவந்தது. இதையடுத்து அவர்களை திருச்சியில் வைத்து கைது செய்த போலீசார் அவர்களிடமிருந்து ரூபாய் ஐம்பத்தி ஏழாயிரம் பணத்தை பறிமுதல் செய்தனர். மேலும் ரூபாய் ஐம்பத்தி இரண்டாயிரம் மதிப்புள்ள செல்போன்களையும் மீட்டு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சச்சினை காலாப்பட்டு மத்திய சிறையிலும் இரண்டு சிறுவர்களை சிறுவர் சீர்திருத்த பள்ளிகளிலும் அடைத்தனர். இதனிடையே வாலிபர் மதுபான கடையின் பூட்டை உடைத்து கல்லாப்பேட்டியில் இருந்து பணத்தை திருடி செல்லும் பரபரப்பு சிசிடிவி காட்சிகள் தற்போது வெளியாகியுள்ளது. புதுச்சேரி மதுபான கடையில் ஏற்பட்ட தகராறில் வாலிபரை மூன்று பேர் பீர் பாட்டிலால் தாக்கி கொலை செய்யும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகியுள்ளது. இந்த சம்பவத்தை கண்டித்து கொலை செய்யப்பட்ட வாலிபரின் உறவினர்கள் மதுபான கடை வாசலில் சாலையில் அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டதால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. கடலூர் வெள்ளப்பாகத்தை சேர்ந்தவர் முத்து. திருமணமாகி ஒரு வருடம் ஆன இவருக்கு விகிதா என்ற மனைவியும் ஏழு மாத ஆண் குழந்தையும் உள்ளனர். சென்ட்ரிங் வேலை செய்யும் இவர் நேற்று முன்தினம் மாலை தனது நண்பர் ராஜேந்திரன் மற்றும் சில நண்பர்களுடன் புதுச்சேரி எல்லை பகுதியான குருவிநத்தம் சித்தேரியில் உள்ள தனியார் மதுபான கடையில் மது அருந்தி கொண்டிருந்தனர். அப்போது அவர்களுக்கு அருகே அமர்ந்து மது அருந்தி கொண்டிருந்த குருவிநத்தம் பகுதியை சேர்ந்த சிலருக்கும் வாய் தகராறு ஏற்பட்டுள்ளது. இதில் கோபமடைந்த அந்த நபர்கள் தங்கள் கையில் வைத்திருந்த பீர் பாட்டில்களால் முத்து மற்றும் அவரது நண்பர்களை தாக்கியுள்ளனர்.
இதில் ராஜேந்திரன் மற்றும் இரண்டு பேர் அங்கிருந்து தப்பி ஓடிய நிலையில் முத்து மற்றும் அந்த கும்பலிடம் சிக்கிக் கொண்டுள்ளார். இதில் அவரது தலையில் பீர் பாட்டிலாலும் அருகே இருந்த கல்லை தலையில் தூக்கி போட்டதில் இரத்த வெள்ளத்தில் முத்து மயங்கி விழுந்தார். இதனை கண்ட அந்த நபர்கள் அங்கிருந்து தப்பி ஓடிவிட்டனர். தொடர்ந்து அங்கிருந்தவர்கள் முத்துவை மீட்டு கடலூர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்தனர். இந்நிலையில் அங்கு சிகிச்சை பெற்று வந்தவர் இன்று காலை சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இந்த விவகாரம் தொடர்பாக பாகூர் போலீசார் கொலை முயற்சி வழக்கு பதிவு செய்திருந்த நிலையில் தற்போது கொலை வழக்காக பதிவு செய்து முத்துவை தாக்கிவிட்டு தப்பி ஓடிய ஆனந்தராஜ், ராஜேஷ் மற்றும் ரஞ்சித் ஆகிய மூவரையும் கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். மேலும் இந்த கொலை சம்பவத்தை கண்டித்து முத்துவின் உறவினர்கள் அவர் உயிரிழந்த மதுபான கடையின் வாசலில் சாலையில் அமர்ந்து கொலை சம்பவத்தை கண்டித்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரி திருக்கனூர் அருகே உள்ள கலிங்கமலை ஸ்ரீ ரங்கநாத பெருமாள் கோவிலில் சொர்க்கவாசல் திறப்பு நிகழ்ச்சியில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி திருக்கனூர் அருகே விழுப்புரம் மாவட்டம் வழுதாவூர் அடுத்த கலிங்கமலையில் பிரசித்தி பெற்ற வைணவ திருத்தலமான ஸ்ரீ ரங்கநாத பெருமாள் கோவிலில் வைகுண்ட ஏகாதசி முன்னிட்டு கடந்த ஒன்றாம் தேதி முதல் பகல் பத்து திருவிழா தொடங்கியது. அன்றிலிருந்து ஒவ்வொரு நாளும் ஸ்ரீரங்கநாத பெருமாள் சுவாமி சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு அருள்பாலித்து வந்தார். இதில் பகல் பத்து திருவிழாவின் பத்தாம் நாள் பரமபதநாதன் சேவையில் ஸ்ரீரங்கநாத பெருமாள் எழுந்தருளியுள்ளார். தொடர்ந்து இன்று அதிகாலை வைகுண்ட ஏகாதசியொட்டி அதிகாலை வைகுண்ட ஏகாதசியொட்டி அதிகாலை ஐந்து முப்பது மணிக்கு சொர்க்கவாசல் நடை திறப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பாமா ருக்மணி சமேதராக ஸ்ரீரங்கநாத பெருமாள் சுவாமி பரமபதநாதனாக சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். இந்நிகழ்ச்சிக்கு அதிகாலை முதலே ஏராளமான பக்தர்கள் சொர்க்கவாசல் திறப்பு நிகழ்ச்சிக்கு காத்திருந்து ஸ்ரீரங்கநாத பெருமாளை தரிசித்து வழிபட்டு சென்றனர். இதில் திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெகத் ரட்சகன் உள்ளிட்ட ஏராளமான பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
புதுச்சேரி பாரதிதாசன் மகளிர் அரசு கலைக் கல்லூரியில் மாணவிகள் பொங்கல் வைத்து சமத்துவ பொங்கலை மகிழ்ச்சியாக கொண்டாடினர். தமிழர்களின் பாரம்பரிய திருநாளாம் தைப்பொங்கலை வரவேற்கும் விதமாக புதுச்சேரி முத்தியால்பேட்டையில் உள்ள பாரதிதாசன் மகளிர் அரசு கலைக் கல்லூரியில் ஒவ்வொரு ஆண்டும் சமத்துவ பொங்கல் கொண்டாடுவது வழக்கம். அதன்படி இந்த ஆண்டும் கல்லூரியில் உள்ள அனைத்து துறை மாணவிகள் மற்றும் ஆசிரியர்கள் இணைந்து கல்லூரி வளாகத்தில் ஒன்று கூடி ஏராளமான பொங்கல் பானைகள் வைத்து அதற்கு மஞ்சள் மாலையால் அலங்கரித்து பச்சரிசி வெல்லமிட்டு பொங்கல் வைத்து கோலாகலமாக கொண்டாடினர். இந்த பொங்கல் விழாவில் இருநூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் பாரம்பரிய உடைகளை அணிந்து பாடல்கள் பாடி நடனமாடி பிரம்மாண்ட முறையில் சமத்துவ பொங்கல் விழாவினை கொண்டாடினர்.
ஆ சொல்லுங்க.
புதுச்சேரி மாநில கிராமணியர் நாடார் பேரவை சார்பில் பல்வேறு கோரிக்கைகள் அடங்கிய மனு முதலமைச்சரிடம் அளிக்கப்பட்டது. புதுச்சேரி மாநில கிராமணியர் நாடார் பேரவைத் தலைவர் புரந்தரதாசன் தலைமையில் புதுவை முதல்வர் ரங்கசாமி சந்தித்து முக்கிய கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டி மனு அளித்தனர். அதில் பிற்படுத்தப்பட்டோர் ஆணையம் அமைக்க வேண்டியும் அதன் மூலம் கிராமணியர் நாடார், சாணார், தியா, ஈழா முதலிய ஐந்து சாதிகளை எம்பிசி மிகவும் பிற்படுத்தோர் பட்டியலில் இணைக்க வேண்டியும், கர்ம வீரர் காமராஜர் மணிமண்டபத்தில் சிலம்பு செல்வர் மபொசியின் சிலையை நிறுவ வேண்டியும் வலியுறுத்தப்பட்டது. அப்போது சட்டப்பேரவைத் தலைவர் ஏம்பலம் செல்வம் உடனிருந்தார். பேரவை இந்நிகழ்ச்சியின் போது பேரவையின் கௌரவ தலைவர் ஆனந்த செல்வராஜ், அமைப்பு செயலாளர் சக்திவேல், பொதுச் செயலாளர் பாண்டியன் அர்ஜுனன், மோதிலால் வர்மா, மணிகண்டன், பத்மநாபன், செல்வ கணபதி, மாறன், உப்பளம் மகளிர் அணி தலைவி காஞ்சனா, லாஸ்பேட்டை லட்சுமி மற்றும் பொறுப்பாளர்கள் பலர் உடனிருந்தனர். அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்தில் யார் அந்த சார் என்ற கேள்விக்கு பதிலளிக்கும் வகையிலும் கைது செய்யப்பட்ட ஞானசேகரன் சுகாதாரத்துறை அமைச்சருடன் இருக்கும் புகைப்படத்துடன் புதுச்சேரி அதிமுகவினர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். சென்னை அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட வழக்கில் யார் அந்த சார் கோஷத்தை முன்வைத்து அதிமுகவினர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் சட்டமன்ற கூட்டத்தொடரிலும் யார் அந்த சார் என்ற பேட்ச் அணிந்தும் பங்கேற்று வருகின்றனர். இந்நிலையில் இன்று தமிழக சட்டப்பேரவையில் இவர்தான் அந்த சார் அதிமுக பிரமுகர் சுதாகர் போஸ்டருடன் திமுக எம்எல்ஏக்கள் அதிமுகவினருக்கு எதிராக கோஷம் எழுப்பினர்.
இந்நிலையில் இதனை கண்டிக்கும் வகையிலும் யார் அந்த சார் என்ற கேள்விக்கு பதிலளிக்கும் வகையிலும் ஞானசேகரன் சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியனுடன் எடுத்துக்கொண்ட புகைப்படத்தை காண்பித்து இவர்தான் அந்த சார் என்றும் திமுக அரசு இந்த விவகாரத்தை திசை திருப்ப முயற்சிப்பதாக கூறியும் கண்டன போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
திருப்பாதே அண்ணா பல்கலைக்கழக திசை திருப்பாதே, திசை திருப்பாதே. கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். ஓடிவிடு, ஓடிவிடு. திமுக அரசே, ஆட்சியை விட்டு ஓடிவிடு. பிரச்சனையை திசை திருப்பாதே. சர்வதிகார செயலை கண்டிக்கிறோம். கண்டிக்கிறோம். திசை திருப்பாதே, திசை திருப்பாதே. அண்ணா பல்கலைக்கழக நீதி வேண்டும், நீதி வேண்டும். பல்கலைக்கழக.
புதுச்சேரியில் புகழ்பெற்ற வரதராஜ பெருமாள் கோவில், கோவிந்தராஜ பெருமாள் கோவில், லட்சுமி அயக்ரீவர் கோவிலில் காலை வைகுண்ட ஏகாதசி முன்னிட்டு சொர்க்கவாசல் திறப்பு நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்றனர். வைகுண்ட ஏகாதசி முன்னிட்டு பெருமாள் கோவிலில் இன்று சொர்க்கவாசல் திறப்பு நடைபெற்றது. இதனையொட்டி புதுச்சேரியில் புகழ்பெற்ற காந்தி வீதியில் அமைந்துள்ள ஸ்ரீ வரதராஜ பெருமாள் திருக்கோவில், முத்தரையர்பாளையம் ஸ்ரீ கோவிந்தராஜ பெருமாள் திருக்கோவில், முத்தியால்பேட்டை ஸ்ரீ லட்சுமி அயகிரீவர் திருக்கோவில் உள்ளிட்ட புதுச்சேரியின் பல்வேறு பெருமாள் திருக்கோவில்களில் சொர்க்கவாசல் திறப்பு நடைபெற்றது. பக்தர்கள் கோவிந்தா கோவிந்தா கோஷத்துடன் சொர்க்கவாசல் வழியாக சென்று பெருமாளை வழிபட்டு சென்றனர்.
த்ரிவிக்ரமாய நமஹ. ஓம் வாமனாய நமஹ. ஓம் ஸ்ரீதராய நமஹ. ஓம் ரிஷிகேஷாய நமஹ. ஓம் பத்மநாபாய நமஹ. தாமோதராய நமஹ. ஓம் ஹயக்ரீவாய நமஹ. மகாவிஷ்ணுவே நமஹ. ஓம் அலயே நமஹ. ஓம் ஆதித்யாய நமஹ. ஓம் சர்வவாகீஷாய நமஹ.
உருளையன்பேட்டை பகுதியில் நடைபெற்று வரும் மின் புதைவிட பணிகளை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் நேரு நேரில் சென்று பார்வையிட்டார். புதுச்சேரி உருளையன்பேட்டை தொகுதிக்குட்பட்ட கோவிந்தசாலை பாரதிபுரம் மெயின் ரோடு பகுதியில் புதிய சிமெண்ட் சாலை மற்றும் இருபுற கான்கிரீட் வாய்க்கால் அமைக்கும் பணிகள் நடைபெற உள்ளது. இதற்காக மின்துறை மூலம் புதிய மின் கேபிள்கள் அமைக்கும் பணிகள் முழு வீச்சில் நடைபெற்று வருகின்றது. இப்பணிகளை உருளையன்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் புதுச்சேரி மாநில மனிதநேய மக்கள் சேவை இயக்க நிறுவன தலைவருமான நேரு நேரில் சென்று பார்வையிட்டார். பண்டிகை காலம் என்பதால் பணிகளை விரைந்து முடித்து அப்பகுதியில் உதவிடுமாறு அதிகாரிகளை கேட்டுக்கொண்டார். ஆய்வின் போது மின்துறை இளநிலை பொறியாளர் சுரேஷ் மற்றும் அதிகாரிகள், ஊழியர்கள், மேலும் அப்பகுதியை சேர்ந்த மனிதநேய மக்கள் சேவை இயக்க பிரமுகர்கள், நிர்வாகிகள் பலர் உடனிருந்தனர்.
வில்லியனூர் தென்கலை ஸ்ரீ வரதராஜ பெருமாள் கோவிலில் வைகுண்ட ஏகாதசி முன்னிட்டு நடைபெற்ற சொர்க்கவாசல் திறப்பு விழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ பெருந்தேவி தாயார் சமேத தென்கலை ஸ்ரீ வரதராஜ பெருமாள் தேவஸ்தானத்தில் வைகுண்ட ஏகாதசி முன்னிட்டு சொர்க்கவாசல் திறப்பு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. சொர்க்கவாசல் திறப்பு விழாவினை முன்னிட்டு ஏராளமான பொதுமக்கள் காலை முதலே கோவிலில் நீண்ட வரிசையில் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் இந்நிகழ்ச்சியில் எதிர்க்கட்சித் தலைவர் சட்டமன்ற உறுப்பினர் சிவா கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். தொடர்ந்து ஆலயத்தில் முதல் மரியாதை செய்யப்பட்டது. மேலும் விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை தென்கலை ஸ்ரீ வரதராஜ பெருமாள் தேவஸ்தான கோவில் நிர்வாக அதிகாரி சந்தானராமன் தலைமையில் நிர்வாகிகள் மற்றும் ஊர் பொதுமக்கள் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர். அரியாங்குப்பம் தொகுதிக்குட்பட்ட முருங்கப்பாக்கம் சுதானா நகர் பகுதியில் சிமெண்ட் சாலை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை நிகழ்ச்சி சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் தலைமையில் நடைபெற்றது. புதுச்சேரி நகராட்சி அரியாங்குப்பம் தொகுதிக்குட்பட்ட முருங்கப்பாக்கம் சுதானா நகரில் செல்வ விநாயகர் கோவில் வீதிக்கு சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியின் கீழ் பத்தொன்பது லட்சத்து எண்பத்தி ஐந்தாயிரம் ரூபாய் மதிப்பீட்டில் சிமெண்ட் சாலை அமைத்திட சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி தலைமையில் பூமி பூஜை செய்து பணிகளை துவக்கப்பட்டது. மேலும் இந்நிகழ்ச்சியில் புதுச்சேரி நகராட்சி ஆணையர் கந்தசாமி, செயற்பொறியாளர் சிவபாலன், உதவி பொறியாளர் வெங்கடாச்சலபதி, இளநிலை பொறியாளர் குணசேகரன் மற்றும் என் ஆர் காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள், ஊர் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர். நோனாங்குப்பம் பகுதியில் வடிகால் வாய்க்கால் கான்கிரீட் கட்டுமான பணியை சபாநாயகர் ஏம்பலம் செல்வம் பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். மணவெளி தொகுதிக்குட்பட்ட நோனாங்குப்பம் வாட்டர் டேங்க் தெருவில் உள்ள வடிகால் வாய்க்காலுக்கு கடந்த இருபது ஆண்டுகளாக கான்கிரீட் கட்டுமானம் இல்லாததால் சாலைகளில் கழிவுநீர் தேங்கி நின்று பொதுமக்கள் போக்குவரத்திற்கு மிகவும் இன்னலுக்கு ஆளாகி வந்தனர். அது மட்டுமின்றி சுகாதார சீர்கேடுகளும் ஏற்பட்டு வந்தது. இதனை அப்பகுதி பொதுமக்கள் மணவெளி தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் சபாநாயகருமான ஏம்பலம் செல்வத்திடம் கோரிக்கை வைத்திருந்தனர். அதன் அடிப்படையில் சபாநாயகரின் சீரிய முயற்சியில் அப்பகுதி வடிகால் வாய்க்காலுக்கு கான்கிரீட் கட்டுமான பணி அமைப்பதற்காக பொதுப்பணித்துறை நீர்ப்பாசன கோட்டம் சார்பில் ரூபாய் பதினெட்டு லட்சம் ஐம்பத்தி மூன்றாயிரத்து எட்நூற்று அறுபத்தி நான்கு ரூபாய் திட்ட மதிப்பீடு செய்து பணியாணை பெற்று அப்பணியை தொடங்குவதற்கான பூமி பூஜை விழா நடைபெற்றது. இதில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் சபாநாயகருமான ஏம்பலம் செல்வம் கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து பணியை தொடங்கி வைத்தார். மேலும் இந்நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை நீர்ப்பாசன கோட்ட உதவி பொறியாளர் மதிவாணன், இளநிலை பொறியாளர்கள் சங்கர், பிருத்திவிராஜ் மற்றும் அப்பகுதி முக்கிய பிரமுகர்கள் பூபாலன், சுமதி, குமரன், ராசி குரூப் சுரேஷ், ராஜா, அன்பு, அனிதா, இளஞ்செழியன், கலைவாணன், எஸ் பி எஸ் குமரன், கலையரசன் உட்பட பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி முத்தரையர்பாளையம் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ கோவிந்தராஜ பெருமாள் திருக்கோவிலில் வைகுண்ட ஏகாதசி முன்னிட்டு மோகினி அலங்காரத்தில் தாயார் ஊஞ்சல் உற்சவத்தில் எழுந்தருளினார். வைகுண்ட ஏகாதசி முன்னிட்டு புதுச்சேரி முத்தரையர்பாளையம் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ கோவிந்தராஜ பெருமாள் திருக்கோவிலில் இன்று காலை மூலவருக்கு சிறப்பு திருமஞ்சனம் நடைபெற்றது. தொடர்ந்து நாளை காலை சொர்க்கவாசல் திறப்பை ஒட்டி இன்று இரவு ஆண்டாள் மோகினி அலங்காரத்தில் ஊஞ்சல் உற்சவத்தில் எழுந்தருளினார். மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட தாயாருக்கு மோகினி அலங்காரம் செய்யப்பட்டு ஊஞ்சல் சேவை செய்யப்பட்டது. தொடர்ந்து பக்தர்கள் வரிசையில் நின்று பெருமாள் மற்றும் மோகினி அலங்காரத்தில் எழுந்தருளிய தாயாரை வழிபட்டு சென்றனர். அரியாங்குப்பம் அருந்ததிபுரம் மற்றும் காலந்தோட்டம் பகுதியில் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி தனது சொந்த செலவில் பொதுமக்களுக்கு பொங்கல் தொகுப்பு பொருட்களை வழங்கினார். தைப்பொங்கல் திருநாளை முன்னிட்டு அரியாங்குப்பம் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி பொதுமக்களுக்கு பொங்கல் பரிசாக பொங்கல் தொகுப்பு பொருட்களை தனது சொந்த செலவில் ஆண்டுதோறும் பொதுமக்களுக்கு வழங்கி வருகிறார். அந்த வகையில் அரியாங்குப்பம் சுப்பையா நகர் மாரியம்மன் ஆலயத்தில் பூஜைகள் செய்து பொங்கல் தொகுப்பு பொருட்களான பச்சரிசி, வெல்லம், மஞ்சள், குங்குமம், முந்திரி, திராட்சை, ஏலக்காய், நெய், பச்சை பயிறு, உப்பு உள்ளிட்ட பத்து வகை பொருட்களை தனது சொந்த செலவில் அரியாங்குப்பம் அருந்ததிபுரம் மாரியம்மன் கோவில் அருகில் இருந்து அருந்ததிபுரம் பகுதி முழுவதும் மற்றும் காலந்தோட்டம் முருகன் கோவிலில் பூஜைகள் செய்து காலந்தோட்டம், கோட்டைமேடு, பிசிபி நகர் உள்ளிட்ட பகுதிகளில் வீடுகள் தோறும் சென்று பொதுமக்களுக்கு புத்தாண்டு மற்றும் பொங்கல் வாழ்த்துக்களை கூறி பொங்கல் தொகுப்பு பொருட்களை வழங்கினார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் அப்பகுதிகளைச் சேர்ந்த என்ஆர் காங்கிரஸ் மற்றும் கூட்டணி கட்சி நிர்வாகிகள் பலர் உடனிருந்தனர். சொரப்பூர் லட்சுமி நாராயண பெருமாள் ஆலயத்தில் மார்கழி மாத வைகுண்ட ஏகாதசி தினத்தையொட்டி சொர்க்கவாசல் திறக்கப்பட்டது. புதுவை அருகே உள்ள சொரப்பூர் ஸ்ரீ லட்சுமி நாராயண பெருமாள் ஆலயத்தில் மார்கழி மாத வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு சொர்க்கவாசல் திறப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்று கோவிந்தா கோவிந்தா என்று கோஷமிட்டு சுவாமியை வழிபட்டனர். உற்சவர் லட்சுமி நாராயணன் பெருமாள் சிறப்பு அலங்காரத்தில் அலங்காரம் செய்யப்பட்டு சொர்க்கவாசல் வழியாக பக்தர்களுக்கு காட்சி தந்தார். முன்னதாக லட்சுமி நாராயண பெருமாள் மற்றும் கனகவல்லி தாயாருக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. விழாவில் சொரப்பூர் உள்ளிட்ட சுற்றுப்புற கிராமங்களில் இருந்தும் திரளான பக்தர்கள் சென்று சுவாமி தரிசனம் செய்தனர். பக்தர்கள் அனைவருக்கும் பிரசாதம் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இதேபோன்று வடுவக்குப்பம் வெங்கடேச பெருமாள், பண்டசோழநல்லூர் வரதராஜ பெருமாள், மடுகரை சத்யநாராயண பெருமாள் உள்ளிட்ட ஆலயங்களிலும் சொர்க்கவாசல் திறப்பு விழா நடைபெற்றது.
பூரணங்குப்பம் திரௌபதி அம்மன் ஆலயத்தில் வைகுண்ட ஏகாதசி முன்னிட்டு ஏராளமான பக்தர்கள் பெருமாளை வழிபட்டனர். அரியாங்குப்பம் கொம்யூன் பூரணாங்குப்பம் அருள்மிகு திரௌபதி அம்மன் ஆலயத்தில் ஸ்ரீ வைகுண்ட ஏகாதசி முன்னிட்டு சொர்க்கவாசல் எனும் பரமபதம் வாசல் திறப்பு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. முன்னதாக மங்கள இசைகளும் தொடங்கிய நிகழ்ச்சியில் பெருமாளுக்கு சிறப்பு திருமஞ்சனம், சிறப்பு அலங்காரம் செய்து பக்தர்கள் கோவிந்தா கோவிந்தா என்று கோஷம் முழங்க சொர்க்கவாசல் எனும் பரமபத வாசல் திறக்கப்பட்டு நம்பெருமாள் பக்தர்களுக்கு காட்சியளித்து ஆலயத்தில் உட்பிரகாரத்தில் வலம் வந்து எஜமான சங்கல்பம் செய்து தீபாராதனை காண்பிக்கப்பட்டு பக்தர்களுக்கு காட்சியளித்தார். பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து பெருமாளை சேவித்து சென்றனர். தொடர்ந்து பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இதற்கான ஏற்பாடுகளை ஆலய தனி அதிகாரி பாஸ்கரன் மற்றும் குழுவினர், பொதுமக்கள், இளைஞர்கள் செய்திருந்தனர். மதிகிருஷ்ணாபுரம் பட்டாபிராமர் ஆலயத்தில் நடைபெற்ற சொர்க்கவாசல் திறப்பு விழாவில் நூற்றுக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு நம் பெருமாளின் அருளை பெற்றனர். ஸ்ரீவைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு ஸ்ரீரங்க பெருமாள் கோவில் முதல் திருப்பதி ஏழுமலையான் கோவில் வரை நூற்றி எட்டு திவ்ய தேசங்களிலும் சொர்க்கவாசல் திறப்பு எனும் பரமபத வாசல் திறப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதன் ஒரு பகுதியாக பாகூர் கொம்யூன் மதிகிருஷ்ணாபுரம் ஸ்ரீ பட்டாபிராமர் தேவஸ்தானத்தில் சொர்க்கவாசல் திறப்பு மிக சிறப்பாக நடைபெற்றது. முன்னதாக மங்கள இசையுடன் தொடங்கிய நிகழ்ச்சியில் விடியற்காலை நான்கு மணி அளவில் நம் பெருமாளுக்கு சிறப்பு திருமஞ்சனம் செய்து ரத்தின அங்கி முத்துக்கொண்டை அணிந்து சிறப்பு அலங்காரத்தில் நம் பெருமாள் புறப்படகி விடியற்காலை ஐந்து மணி அளவில் நூற்றுக்கணக்கான பக்தர்கள் கோவிந்தா கோவிந்தா என்று கோஷம் முழங்க சொர்க்கவாசல் எனப்படும் பரமபத வாசல் திறக்கப்பட்டு நம் பெருமான் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். தொடர்ந்து ஆலயத்தில் வலம் வந்து ஊஞ்சலில் அமர வைக்கப்பட்டு எஜமான் சங்கல்பம் செய்து மகா தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து நம் பெருமாளை சேவித்து பெருமாளின் அருளை பெற்றனர். தொடர்ந்து அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இதற்கான ஏற்பாடுகளை ஆலய நிர்வாக அதிகாரி சின்னசாமி மற்றும் ஒரு பொதுமக்கள், இளைஞர்கள் செய்திருந்தனர்.
உயிர் கொடுத்த தந்தை இங்கே, உரு கொடுத்த அன்னை அங்கே. இன்ப துன்பம் எது வந்தாலும் பங்கு கொள்ளும் சொந்தம் எங்கே? தாலாட்ட அன்னை உண்டு, சீராட்ட தந்தை உண்டு. இன்ப துன்பம் எது வந்தாலும் பங்கு கொள்ள நண்பன் உண்டு. ஒரு தாயின் பிள்ளை போல உருவான சொந்தம் கொண்டு வரும் காலம் யாவும் வெல்ல இணைந்த கைகள் என்றும் உண்டு. அந்தி நேர தென்றல் காற்று அள்ளி தந்த தாலாட்டு, அந்தி நேர தென்றல் காற்று அள்ளி தந்த தாலாட்டு, அந்தி நேர தென்றல் காற்று அள்ளி தந்த தாலாட்டு, அந்தி நேர தென்றல் காற்று அள்ளி தந்த தாலாட்டு. தங்க மகன் வரவை கேட்டு தந்தை உள்ளம் பாடும் பாட்டு, தங்க மகன் வரவை கேட்டு தந்தை உள்ளம் பாடும் பாட்டு.
மீண்டும் முக்கிய செய்திகள். வைகுண்ட ஏகாதசி விழா. பெருமாள் கோவில்களில் கோவிந்தா கோஷத்துடன் சொர்க்கவாசல் திறப்பு. மதுபான கடையின் பூட்டை உடைத்து பணம் திருட்டு. இரண்டு சிறார் உட்பட மூன்று பேர் கைது. மதுபான கடையில் மோதல். வாலிபர் கொலை, உறவினர்கள் போராட்டம். இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.